அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தாழைக்கு அருள் தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய ஆறாம் திருமுறையில் அகவல்கள் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது இந்த உலக மக்களெல்லாம் எங்களது மதம் எங்களது கடவுள் என்று இந்த மனிதர்கள் வாய்கிழிய கத்தி சண்டை போடுவது அவர்கள் அவர்களுடைய அவ த த அவங்களுடைய அகங்காரம் என்ற அவங்களுக்கெல்லாம் அந்த மக்களுக்கெல்லாம் இப்படி சண்டை போடுற மக்கள் எல்லாம் அகங்காரம் என்ற என்பதே எல்லாத்துக்கும் காரணம். அது அகங்காரம் சொல்கிறது, என்னோட தான் பெருசு, எங்கே என்னோட கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறது. ஏ என்று அருள் செய்தது எது என்றால் நம் புருவ மத்தியில் சிற்சபையில் உள்ள அருட்பெருஞ்சோதியும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது கூரிய கருநிலை குழவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. அதாவது கரு உற்பத்தி ஆகின்ற இடங்கள் கீழ் மூலாதாரம் மேல் மூலாதாரம் என இரண்டு என்று உபதே மக்களுக்கெல்லாம் உபதேசம் செய்த எல்லோருக்கும் உபதேசம் செய்த அருளாகிய பேரொளியே அணுபட்சம் பரமாணுபட்சம் பிரகிருதிபட்சம் சம்புபட்சம் விபுபட்சம் வித்தில்லாமலே விளைந்த உள் வெண்ணிலவாகிய இறைபட்சம் என கருநிலை ஆறு வகை என்று நம் புருவமத்தியில் விளங்குகின்ற சிற்சபைய சிற்சபையிலும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியே. அடுத்தது எந்தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. அதாவது எண்ணிக்கையில் எண்ணிக்கை இவ்வளவுதான் சொல்ல முடியாத எண்ணிக்கையில் அடங்காத பல பல அண்டங்கள், அது அண்டங்களை இல்லை இவ்வளவுதான் எண்ணவே முடியாது, எண்ணிக்கையில் அடங்காத பல பல அண்டங்கள் எல்லாவற்றிலும் அவற்றின் உள்ளும் புறமும் நிறைந்து அத்தனை அவ்வளவு அத்தனை அண்டங்களிலும் உள்ளும் புரைந்து புறமும் நிறைந்து விளங்கி ஒளிர்கின்றதாகிய நம் அன் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே.
அடுத்தது சாருயிர்க்கு எல்லாம் தாரகமாம் பறை ஆருயிர்க்கு உயிராம் அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களுக்கும் இறைவன் அருட்சக்தியா இறைவனின் அருட்சக்தியாகிய பறையை சார்ந்து வாழும். பறைனா அந்த அருட்பெருஞ்சோதிக்கு கீழே இருக்கிறது பறை பறை சக்தி, அருள் சக்தி என்று அந்த சக்தியை சொல்வது பறை சக்தி என்று சொல்வார்கள். அந்த பறை சக்தியை சார்ந்து வாழும் பறையோ அருட்பெரு பறையோ அருட்பெருஞ்சோதியை சார்ந்து வாழும். அது வந்து அந்த பறை வந்து எதை சார்ந்து வாழுதுனாக அருட்சக்தியை சேர்ந்து பறை வாழுது. பறையோ பறை வந்து அருட்பெருஞ்சோதியை சார்ந்து வாழ்கின்றது. அப்படி நம்ம சிற்சபையிலே புருவ மத்தியிலே இருக்கின்ற சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது வாழி நீடூழி வாழி என்று ஓங்குவேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்சோதி. இந்த நிலமிசை நீடு வாழ்க என்று வாழ்த்தி தன் கையில் இருந்த பேர் அறச்சக்கரத்தை வள்ளற்பெருமானுடைய கையில் கொடுத்த நம் பிண்டத்திலே புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விளங் வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்து இதை ஆய்ந்திடு என்று உரைத்த அருட்பெருஞ்சோதி. இறந்தோரை மீண்டும் உயிர்ப்போடு எழுப்பும் ரகசிய முறையை வள்ளற்பெருமானுக்கு அறிவித்து இதனை நன்றாக ஆய்வு செய்க என்று வள்ளற்பெருமானுக்கு கூறி அருளிய நம் சிற்சபையில் புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது எச்சம் நெனக்கில்லை எல் எச்சம் நெனக்கில்லை எல்லாம் பெருக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. அது அதாவது கழிவு உண்டாகாத சுத்த தேகத்தை உனக்கு வள்ளற்பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தந்தார். அப் அப்படி அந்த தேகத்தை வள்ளற்பெருமானுக்கு தந்தோம். வள்ளற்பெருமா அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆற்றல்கள் முழுவதையும் வள்ளற்பெருமானுக்கு தந்தோம் என்று கூறி வள்ளற்பெருமானுடைய அச்சத்தை தவிர்த்த வள்ளற்பெருமானுடைய அச்சத்தை தவிர்த்த பிண்டத்திலே அந்த புருவ மத்தியில் விளங்குகிற புருவ புருவ மத்தியில் விளங்குகின்ற திருச்சிற்றம்பலத்திலும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே.
அடுத்தது நீடுக நீயே நீள் உலக அனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. அதாவது அனக வடிவம், கண்ணுக்கு தெரியாத அனக வடிவம் என்ற விஸ்வரூபம் எடுத்து ஓங்கும் ஆற்றலை வள்ளற்பெருமானுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கள் தந்தோம் என்று அவருக்கு அதை கொடுத்தார்கள், அந்த ஆற்றலை. இனி வள்ளற்பெருமானை நீயே எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா அணுக்களுக்கும் உள்ளும் இருந்து அவற்றை இயக்குவாயாக என்று வள்ளற்பெருமானுக்கு ஆணையிட்ட கட்டளையிட்ட நம் சிற்சபையின்கண் விளங்குகின்ற புருவமத்தியில் சிற்சபையின் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது முத்திரல் வடிவமும் முன்னியாங்கெய்துறும் அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. முத்திரல் வடிவம் என்றால் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான ஒளி தேகங்களை வள்ளற்பெருமானுக்கு கொடுத்து வள்ளற்பெருமான் விரும்பிய போது அவற்றை பயன்படுத்தி கொள்ளும் சித்தியையும் வள்ளற்பெருமானுக்கு அளித்து இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் விளங்குகின்ற சிற்சபையிலும் அண்டத்திலே அருட்பெரு விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது மூவகை சித்தி என்றால் கரும சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி என்ற மூன்று வகையான சித்திகள் முழுமையாக வள்ளற்பெருமானுக்கு கிடைக்கும்படி அருளி அவற்றின் விஞ்ஞான செய்முறைகளையும், அதாவது மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞான விண்ணா விஞ்ஞான செய்முறையும் விஞ்ஞான செய்முறைகளையும் வள்ளற்பெருமானுக்கு அறிவித்து நம் பிண்டத்திலே புருவமத்தியில் விளங்குகின்ற சிற்றவையிலும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட் அருளாகிய பேர் ஒளியே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.